இன்றைக்கி கார்த்திகை தீபம் அதுவுமா பாயாசம் செய்யணும்னு சொல்லிட்டு 2 நாளாகவே வந்து சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். 2 நாளாக வாங்கிட்டு வரல. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்தார். சரி, மூணாவது நாளாக வந்து இன்றைக்கி வந்து பாயாசம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையில் சமையலுக்கு தேவையானதெல்லாம் இப்போலாம் வந்து எப்போவுமே கட் பண்ணி வச்சிடறேன்னு சொல்லியிருந்தேன். மோர் குழம்புக்காக வெள்ளை பூசணிக்காவும் அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியலும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதுக்காக பீட்ரூட்டும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். காலையில் டிஃபனுக்கு சிம்பிளாக இன்றைக்கி ரவை உப்புமா தான் செஞ்சுருந்தேன். எப்போவுமே வந்து ஒரு கிளாஸ் ரவைக்கு 1.5 கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரவை உப்புமா செய்யும் போது இறக்குற டைமில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனா இன்னும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது கூட காய்கறி நான் கேரட் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். பாயசம் செய்யறதுக்கு இன்னொரு சைடு வந்து பால் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அது கொதிச்சுட்டு பாதி வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அடை வேக வேக வந்து பார்த்திங்கன்னா பால் சுண்டிகிட்டே இருக்கும். அப்போ சுண்டுற டைமில் நம்ம எடுத்து வச்ச பால் வந்து மிச்சம் இருக்கிறத நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து அடை மிக்சடுன்றதால இதிலேயே வந்து முந்திரி திராட்சை எல்லாமே இருக்கும். அது ரெண்டுத்தையும் நான் தனியாக எப்போவுமே எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து நெய்யில் வறுத்தும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாகவே அடை வெந்து முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து சேர்த்துட்டு அப்புறம் இறக்குற டைமில் நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றி இறக்கலாம்.
இந்த மிக்சட் அடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையும் இருக்கும். அதனால் நம்ம எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து போடவே தேவையில்லை. அதிலே தேவையான அளவு இருக்கும். ஸோ கடைசியாக வந்து முந்திரி பருப்பு திராட்சை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய்யில் வறுத்தும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது மட்டும்தான் இன்றைக்கி காலைல ரெடி பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் வறுத்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சிம்பிளாக வந்து வறுத்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு இன்றைக்கி கார்த்திகை தீபத்தோட மூணாவது நாள் இல்லையா, ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீபமும் ஏற்றி முடிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.